வணக்கம், welcome back to excellent rangoli channel. நலம் நலம் அறியாவல். இன்றைக்கி வந்து நம்ம 7 புள்ளி சந்து புள்ளி 4 நிறுத்துகிற ஒரு அழகான பூக்கோலம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கமெண்ட் வாசிக்க போகிறது இல்லைங்க. இன்றைக்கி நம்ம பிரேமலதா சிஸ்டர் ரொம்ப நாளாக கோலம் டீச் பண்ணுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி இந்த கோலத்தை டீச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கமெண்ட் வாசிக்காமல் கோலம் டீச் பண்ண போகிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து 7 புள்ளி சந்து புள்ளி 4 நிறுத்துகிற கோலங்க. பிரேமலதா சிஸ்டர் கேட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்து புள்ளி அப்படின்னா ஒரு புள்ளிக்கும் இன்னொரு புள்ளிக்கும் இடையில இருக்க அந்த கேப்பில் அடுத்த லைன் வைக்கணுங்க புள்ளி, அதுதான் சந்து புள்ளி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அது மாதிரி ரெண்டு புள்ளிக்கும் நடுவில் அடுத்த லைன் வைப்பேன். அப்படி நீங்கள் வச்சுட்டே வரும்போது ஒரு ஒரு புள்ளி கம்மியாயிட்டே வரும். 7 புள்ளினா அடுத்தது 6 புள்ளி, 5 புள்ளி, 4 புள்ளின்னு ஒரு ஒரு புள்ளி குறைஞ்சிரும். இப்போது எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா 4 4 புள்ளி இருக்கும். 6 பக்கம் பார்த்தீங்கனாலும் 4 4 புள்ளி தான் இருக்கும். இப்போது அந்த 4 புள்ளிக்கும் நடுவில் அடுத்த லைனில் ஒரு புள்ளி இந்த கோலத்துக்காக எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். நம்ம இந்த டிசைனுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். ஓகேங்களா? 4 புள்ளி வச்சுட்டு அப்புறம் ஒரு புள்ளி வச்சுருக்கோம். இப்போ வந்து அந்த ஒரு புள்ளியில் போய் ரெண்டாவது லைன் ஜாயின் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லைனு அப்படியே ஒரு சர்க்கிள் லைன் போட்டு வந்துட்டோம். லைனாக கவனிச்சிருந்திங்கன்னா தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் அந்த சிங்கிள் புள்ளியோட கொண்டு போய் ஜாயின் பண்ணுறோம். புரியுதுங்களா? இந்த ரெண்டு கோட்டுக்கும் இடையில 4 புள்ளிக்கு அடுத்தது ஒரு புள்ளி வச்சோம் இல்லைங்களா, அந்த புள்ளியில் கொண்டு போய் இந்த வளைவை ஜாயின் பண்ணணும். அப்படி பண்ணிகிட்டே வந்திங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைன் உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிடும். அடுத்தது அந்த புள்ளியிலேருந்து கீழே வந்து ஜாயின் பண்ணணும். அந்த லென்த்தான ஒரு இந்த கோட்டில் நம்ம இதை ஜாயின் பண்ணுறோம். ரொம்ப ஈஸி தாங்க. நடுவில் ஒரு புள்ளி இருக்குது. லைட்டாக வளைவாக, ஸ்ட்ரெயிட் லைனாக போடாமல் லைட்டாக வளைவாக ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது ஃபஸ்ட்டு போட்ட அந்த லைனை அப்படியே இந்த கோட்டோட ஜாயின் பண்ணிடுறோம். ரொம்ப ஈஸி தான். இது பிகினர்ஸ்க்காக, புரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்தது இந்த கேப் வந்து கொஞ்சம் நிறையா தெரியுது இல்லைங்களா, அந்த கேப்க்கு இன்னொரு லைன் போடுறோம். இது புள்ளி இல்லாமல் தான் நம்ம போடுறோம். போட்டுட்டு கீழே கொண்டு வந்து அந்த கேப் ரெண்டுக்கும் நடுவில் அப்படியே கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுறோம். புரிஞ்சிருச்சிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு கோட்டுக்கு நடுவில் கொண்டு வரோம். இப்போ இங்கே ரெண்டுக்கும் நடுவில் இந்த லைனை அந்த கேப்பை பாதி அளவாக கரெக்டாக ஈக்குவலாக இருக்க மாதிரி ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு நோட்டில் கூட போட்டு பாருங்கள் பென்சில் வச்சு, அதுக்கப்புறம் வாசலில் போடுங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி தாங்க இது. இப்போது வந்து நம்ம நடுவில் மட்டும் கலர் கொடுத்துட்டோம். எல்லாம் கலர் கொடுத்தா ரொம்ப கசகசன்னு இருக்குமோ அப்படின்னு ஃபீல் ஆச்சு எனக்கு. அதனால நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க டிசைனுக்கு மட்டும் கலர் கொடுத்துட்டோம். மீதியெல்லாம் ஒயிட்லேயே ஃபில் பண்ணிட்டோம். உள்ளே ஒரு ஃப்ளவர் டிசைன் தெரியுதுங்களா? இன்னொரு நடுவில் மூணாவதாக ஒரு 3 லேயர் வருதுங்களா. இப்போது நம்ம நடுவில் இருக்க லேயருக்கு மட்டும் கலர் ஃபில் பண்ணியிருக்கோம்.
ஃபஸ்ட்டுக்கும் தேர்டுக்கும் கலர் ஃபில் பண்ணல, சென்டரில் இருக்கிறதுக்கு மட்டும் கலர் ஃபில் பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? இதை ஃபில் பண்ணிட்டாவே உங்களுக்கு அந்த ரெண்டு லேயரும் நல்லா டீட்டெயிலாக தெரியும், பளிச்சுன்னு தெரியும். சிம்பிளான டிசைன் தாங்க, ஆனால் போட்டு பார்த்தீங்கும்போது ரொம்ப அழகாக வரும். ஈஸி தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு புள்ளி தெரியுது இல்லைங்களா, அந்த ரெண்டு புள்ளி நம்ம ஜாயின் பண்ணுறோம். மேலே அந்த கேப்பில் இருக்க அந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஒன் சைடு ஒரு வட்டம் போட்டு சுருட்டிட்டு மேலே வந்து லைட்டாக ஒரு கர்வாக கொண்டு போய் முடிச்சிடுறோம். ரொம்ப ஈஸிங்க இந்த டிசைன். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ரெண்டு சைட்லேயும் கொண்டு போய் அது வளைவாக ஜாயின் பண்ணிடுறோம். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு வட்டம் அங்கேருந்து அப்படியே கொண்டு போய் மேலே போய் லைட்டாக வளைவு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு வளைவு, இந்த பக்கம் ஒரு வளைவு, முடிஞ்சிருச்சிங்களா? அந்த கோடு வந்து அந்த ரெண்டு புள்ளிக்கு நடுவில் அந்த கேப்பில் ஒரு கோடு போட்டிருக்கோம். ஈஸியான டிசைன் தாங்க. நீங்கள் நான் கவனிச்சுட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி எல்லாருக்குமே. அவ்வளோதாங்க, இந்த சங்கு டிசைன் முடிச்சிட்டோம். இப்போ இந்த சங்கு டிசைனுக்கு கலர் ஃபில் பண்ணுறோம். இது கொஞ்சம் கவனமாக ஃபில் பண்ணணும். ஒயிட் மாவில் ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் அப்படி ஒயிட்டில் ஸ்ப்ரெட் ஆனாலும் திரும்ப வந்து ஒயிட்டில் அவுட்லைன் கொடுத்துக்கணும். எப்போவுமே கோலம் போடும்போது கலர் ஒயிட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கலர் போடுவோம். கலர் போட்டுட்டு கட்டாயம் அவுட்லைன் ஒயிட்டில் கொடுக்கணுங்க. அப்போ தான் அந்த கோலம் பளிச்சுன்னு உங்களுக்கு அந்த கலர் எடுத்து கொடுக்கும். அந்த ஒயிட் மாவு அவுட்லைன் வந்து பளிச்சுன்னு இருக்கும்போது அந்த கோலம் நல்லா எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. இந்த கோலம் இல்லை, எந்த கோலத்துக்குமே கோலம் போட்டுட்டு கலர் கொடுக்குறீங்க அப்படின்னா கலர் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மறுபடியும் ஒயிட் மாவு வச்சு மறுபடியும் நீங்கள் அவுட்லைன் கொடுக்கணும். அப்போ தான் அந்த கோலம் உங்களுக்கு பிரைட்டாக தெரியும். இப்போ கவனிச்சிங்கன்னா தெரியும், 3 டிசைனுக்கு நான் அவுட்லைன் கொடுத்துருக்கேன் சங்கு டிசைனுக்கு, மற்ற 3க்கு கொடுக்கல. கொடுக்கும்போது எப்படி பளிச்சுன்னு தெரியுது, கொடுக்காம இருந்தால் அது எப்படி டல்லாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எல்லாத்துக்குமே அவுட்லைன் கொடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? ஏன் வந்து நம்ம ஒயிட் மாவில் திரும்ப வந்து நம்ம அவுட்லைன் கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இதை பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம சென்டரில் லைட்டாக எல்லோ கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு இருக்க ஃப்ளார் டிசைனுக்கு லைட்டாக சென்டரில் மட்டும் ஒரு எல்லோ கொடுத்துட்டு ஒயிட் மாவில் ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டுக்கு பிங்க் கொடுத்துருக்கோம். அடுத்ததுக்கு வந்து ஒயிட் தான் கொடுத்துருக்கோம். எட்ஜஸில் மட்டும் ஒரு ப்ரௌன் கலரை நம்ம கொடுத்துருக்கோம், கொஞ்சம் தனியாக தெரியணுன்றதுக்காக. இதெல்லாம் உங்களோட ஓன் ஐடியா தான். பாருங்கள், அந்த சங்கு டிசைனுக்குள்ளே லைன் தான் போட்டிருந்தேன். இப்போ அதை செக்குடாக மாற்றிட்டேன். சிம்பிள் தாங்க. சரி, இது பார்க்கும்போது கொஞ்சம் ஏதோ கேப்பாக தெரிகிற மாதிரி ஃபீல் ஆகுறதுனால ஒரு 3 டாட் வைக்கிறோம். நம்ம அந்த ஃப்ளார் டிசைனோட எட்ஜஸில் ஒரு 3 டாட், ஒரு டாட் கொஞ்சம் பெருசாகவும் அடுத்தது இன்னும் கொஞ்சம் சின்னதாக, அதை விட அதுக்கு அடுத்த டாட் இன்னும் சின்னதாக இருக்க மாதிரி.
இது போட்டு முடிச்சுட்டு இதோடு விட்டுலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சிம்பிளாக தெரிகிற மாதிரி இருந்தது, ஒயிட் அதிகமாக தெரிகிற மாதிரி இருந்தனால சங்கு டிசைன் கீழே ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளார் டிசைன் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த கோலத்தை நான் இதோட ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே இன்னும் நீங்கள் டிசைன்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். எவ்வளோ பெரிய கோலமாக வேணால் நீங்கள் போட்டுகிட்டே போகலாம். நான் வந்து எனக்கு இடம் கம்மியாக இருக்கனால போதும்னு இதோட முடிச்சுட்டேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சதா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் போடாதவங்க லைக் போட்டுடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கமெண்ட் வாசிக்காமல் கோலத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்குதா, இல்லை கமெண்ட் வாசிக்கிறது பிடிக்குதாங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லி வைங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.